வணக்கம், இது புரோக்கன் ஸ்டோரி. நண்பர்களே, இந்த உலகத்தில் உங்களை யாரும் உங்களை கற்றுத்தர மாட்டாங்க. உங்களை முன்னேற்ற எதுக்கும் ஒரு பெரிய மனக்கடலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் அவன் பிரச்சனையே இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. அதனால நீங்கள் தான் உங்களை உருவாக்கிக்கணும். இங்கே வெற்றி அடைந்த மனிதர்கள் பெரும்பாலான பேர் அவங்கள அவங்களே தான் உண்டு பண்ணியிருக்காங்களே ஒழிய யாரும் தூக்கி கொண்டு மேலே வைக்கல. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது புத்தராக இருக்கட்டும், விவேகானந்தராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், காந்தியாக இருக்கட்டும், அவங்க தான் அவங்கள உண்டு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யாரும் இங்கே கற்றுக்கொள்வதற்கான ரெடியாக இல்லை. குறைந்தபட்சம் ஒரு 15 வயசு வரைக்கும் நீங்கள் கற்றுக்கலாம் ஒழிய அதுக்கு பிறகு நீங்கள் கற்றுக்கொண்டால் தான் ஒன்று. கற்றுக்கொண்டவன் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்கான்றது தான் உண்மை. பல பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய அவன் கற்றுக்கிட்டு வந்துட்டான் அதனால. யார் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள். ஏனென்றால் நீங்க தான் உங்களுக்கு நண்பனும், நீங்க தான் உங்களுக்கு எதிரியும். இது திருமூலர். புத்தன், அதாவது உங்கள் எண்ணங்களே உங்களுடைய செயல்களே உங்களை உருவாக்குகிறது. இது புத்தர். தீதும் நன்றும் பிறர் தரவாரா கணியன் பூங்குன்றனார். இப்படி உங்களை நீங்க உருவாக்கிக்கணும், உங்களை நீங்க செதுக்கிக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஏனென்றால் உங்கள் எண்ணங்கள் வார்த்தையா வருது, உங்க வார்த்தைகள் செயலாகுது. இது போக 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 நீங்க யார் என்று இந்த உலகம் உங்களை கண்டுபிடிச்சிரும். அந்த கண்டுபிடிக்கும் போது நீங்க உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தியா இருப்பீங்க. அதனால் உங்களை கற்றுத் தருவதற்கு, உங்களுக்கு கற்றுத் தருவதற்கு யாருமே இல்லை, உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் இங்க இல்லை. அதெல்லாம் சும்மா நினைங்க. நீங்க கற்றுக்கொண்டால் தான் உண்டு இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற. மிகப்பெரிய ரகசியம் தான், கற்றுக்கொண்டவன் வெற்றி அடைகிறான். நன்றி, வணக்கம்.